அரசோட இப்போ கடைசி பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட், இது எப்படி பார்க்குறீங்க?
கடைசி பட்ஜெட் தான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பத்தாண்டு கால ஆட்சியை பற்றியே தான் சொல்லி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு இந்த இடைக்கால பட்ஜெட் என்பது எந்த விதமான புது தகவலும் இல்லை. நம்பிக்கை தருவதாகவோ அல்லது ஏதோ உத்தரவாதம் தருவதாக நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தன, எதுவுமே இல்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் எல்லோரும் எதிர்பார்த்திருந்தது இந்த நாட்டில் இருக்கிற வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி ஏதாவது சொல்லுவார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அது பற்றி சொல்லவில்லை என்பதோடு அவருடைய புள்ளி விவர கணக்குகள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. 43 கோடி இளைஞர்களுக்கு கடன் கொடுத்திருக்கிறோம், 22.5 லட்சம் கோடி கொடுத்திருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லியிருப்பது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் வேலையில்லா திண்டாட்டத்தினுடைய அளவு கூடியிருக்கிறது என்பதற்குத்தான் புள்ளி விவரங்கள் இருக்கின்றன. அதைவிட மிக முக்கியமாக நாட்டிலே உற்பத்தி பெற வேண்டும். உற்பத்தி பெருகினால்தான் நாட்டுக்கு, அரசாங்கத்திற்கு வருமானம் வரும் என்பதோடு ஏற்றுமதி போன்றவையின் மூலமாக இன்னும் கொஞ்சம் நமக்கு அந்நிய செலாவணி எல்லாம் கிடைக்கும். அதற்கு மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டியது சிறு குறு தொழில்களின் மீது தான். அந்த சிறு குறு தொழில்களில் உள்ள மிகப்பெரிய சிறப்பு என்ன என்றால், அரசாங்கத்திற்கு சற்றேறக்குறைய 29 விழுக்காடு ஜிடிபியில் MSME பங்கு இருக்கிறது. வேலைவாய்ப்பை விவசாயத்துக்கு அடுத்தபடியாக அதிகமாக தருவது அந்த துறை தான். இவ்வளவு சிறப்புகள் உள்ள அந்த துறையினை, மிக முக்கியமான ஒன்றினை கொரோனா காலத்திற்கு பின்னால் கொஞ்சம் ஒரு சேதமான, அதாவது சிக் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அது நோய்வாய்ப்பட்டிருந்த நிலையில் அதை மீட்டெடுப்பதற்கோ புதுப்பிப்பதற்கோ அதற்காக எந்த விதமான அறிவிப்புகளும் இல்லை. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் வழக்கமாக ஒதுக்கீடு செய்வதும் குறைவாகத்தான் இருக்கிறது. அதுபோல் பொதுத்துறை நிறுவனங்கள் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தின் ஆலயங்கள் என்று அவற்றை சொல்வார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் அவைகள் இன்றைக்கு விற்கப்படுகின்ற நிலைமை. இப்பொழுது நான் தொழில்துறையின் நிலைக்குழு தலைவராக இருக்கின்றேன். எங்களிடம் இருக்கின்ற முக்கியமான அரசினுடைய ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் என்று சொல்லக்கூடிய பெரும்பாலானவை மூடப்பட்டு விட்டன. மிக குறைந்த அளவில் தான் இருக்கிறது. பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாவற்றையும் நிதித்துறைக்கு கொண்டு போயிருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படை நோக்கமே அதை டிஸ்இன்வெஸ்ட் என்று சொல்வதைப் போல அவற்றை தனியாருக்கு கொடுக்கின்ற முயற்சி அதுவும் நிறைய நடக்கின்றது. பொதுத்துறை நிறுவனங்களுக்கு லாபம் கிடைக்குமேயானால் அவை அரசாங்கத்திற்கு வந்து சேரும். அரசாங்கத்திற்கு வருகின்ற பணம் மக்களுக்கு திட்டங்களாக போய் சேரலாம். ஆனால் தனியாருக்கு வருகின்ற வருமானம் என்பது அவர்களை மட்டுமே செழிப்புடையதாக மாற்றும் என்ற ஒரு சாதாரணமான பொருளாதார எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். நஷ்டமடைகின்ற பொதுத்துறை நிறுவனங்களை விற்றால் பரவாயில்லை. ஆனால் லாபமடைந்து கொண்டிருக்கின்ற, ஈட்டி கொண்டிருக்கின்றவைகளை கூட மெல்ல மெல்ல டிஸ்இன்வெஸ்ட் செய்கின்ற ஒரு நிலைமை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆக இதுவும் ஏற்க முடியாத நிலை. அதை காப்பாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடவில்லை. ஏற்கனவே இது நிறைய பணக்காரர்களுக்கு நன்மை செய்கிற அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்றது. இன்னொரு மிக முக்கியமான துறை என்பது இந்த நாட்டில் விவசாயத்துறை. கடந்த 2 ஆண்டுகளாகவே நிதிநிலை அறிக்கையில் எல்லா துறைகளுக்கும், அதாவது இராணுவத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு, உள்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு, எல்லாம் புள்ளி விவரங்கள் தான். ஆனால் விவசாயத்திற்கான ஒதுக்கீடு என்பது குறைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல் உணவு சார்ந்த பொருட்களுடைய விநியோகம், இதற்கான துறைக்கும் நிதி ஒதுக்கீடு குறைக்கப்பட்டது. கடந்த காலங்களில் நடந்தது. இடைக்கால நிதி அறிக்கையில் ஏதாவது நம்பிக்கை தருகிற அளவிற்கு இருக்கும் என்று நிறைய எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். எதுவும் இல்லை. ஆக எங்களுடைய எதிர்பார்ப்பு, அவர் ஏதோ வெள்ளை அறிக்கை தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். 2024இல் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இவர்களுடைய ஆட்சியை பற்றி வெள்ளை அறிக்கை தந்துவிட்டு ஒரு நல்ல நிதிநிலை அறிக்கையினை தந்து இந்தியாவில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் உயர்வதற்கான திட்டத்தை தருவதற்கு இந்தியா கூட்டணி தயாராகி கொண்டிருக்கிறது. இப்போதைக்கு அவ்வளவுதான் சொல்ல முடியும். இவர்களுடைய ஆட்சியில் நலிந்தவர்கள் நலிந்து கொண்டே இருந்தார்கள், வசதியானவர்கள் மேலும் செழிப்படைந்து கொண்டிருந்தார்கள், வேலையில்லா திண்டாட்டம் பெருகி கொண்டிருந்தது, படித்த இளைஞர்கள், படிக்க வாய்ப்பில்லாதவர்கள் எல்லோரும் தவித்து கொண்டிருந்த நிலைமைதான் தொடர்கின்றது. இதுவும் அப்படித்தான் அறிகுறி. ஆக வரவிருக்கின்ற தேர்தல் தான் எல்லாவற்றிற்கும் நல்ல முடிவு தர வேண்டும்.
நீங்க சொன்னீங்க இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்ட்டு. ஆனா இந்த பட்ஜெட்டை நம்பி எப்படி மக்கள் கொண்டு ஓட்டு போட்டு திரும்பி அவங்க ஆட்சிக்கு வருவாங்க, ஆட்சிக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையா இருக்காங்க.
அவங்க அதாவது பேசுகிறார்கள், எதிர்பார்க்கிறார்கள், அதில் ஒன்றும் விசித்த ஆச்சரியம் இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் மக்கள் பார்க்கிறார்கள். நேரடியாக அனுபவிப்பவர்களுக்கு தெரியும், துன்பங்களை உணர்பவர்களுக்கு தெரியும். ஆட்சியினுடைய அணுகுமுறைகள் தான் தங்களுடைய இன்றைய ஏழ்மை நிலைக்கு, பணவீக்கத்திற்கு காரணம். விலைவாசி ஏற்றம் என்பது இதுவரை இல்லாத அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. அடிப்படை பொருட்களுக்கு அல்லாடுகின்றார்கள். வேலை கிடைக்கவில்லை, வருமானம் கூடவில்லை, ஆனால் விலைவாசி மட்டும் கூடிக்கொண்டே போகிறது என்று சொன்னால் மக்கள் எப்படி வாழ்க்கை நடத்துவார்கள்? ஆக இதற்கெல்லாம் ஒரு நல்ல அரசாங்கம் தேவை என்கிற போது நிச்சயமாக மக்கள் நல்ல தீர்ப்பு தருவார்கள்.
வேலை வாய்ப்பு பெருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கல, இளைஞர்கள் வேலை இல்லாம திண்டாடிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆனா நிதியமைச்சர் சொல்றார் நாங்க இவ்வளவு கோடி ரூபா அவங்களுக்கு கடன் உதவி கொடுத்துருக்கோம் அப்படின்னு.
அதைத்தான் நானும் சொன்னேன், முன்னமையே சொன்னேன்.
வேலை வாய்ப்பு கொடுக்காமல் கடன் கொடுத்திருக்கிறதா மத்திய அரசு மார்த்தட்டிக்கிறாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முன்னமையே நான் சொன்னேன். அவர்கள் சொல்லுகிற கணக்கை பார்த்தால் இவ்வளவு கோடி இளைஞர்களுக்கு இத்தனை கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஏன் வேலையில்லா திண்டாட்டம் இருக்கின்றது? தனிப்பட்ட முறையில் வேலை கிடைக்காதவர்கள் தனியார் தொழில் தொடங்குவதுதான் இந்த சிறு குறு தொழில் என்பது. அப்படிப்பட்ட வாய்ப்புகளும் இல்லாதவர்கள், அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தொழில் தொடங்கியவர்கள் சரியான ஆதரவு இல்லாமல் நலிந்து போகக்கூடிய நிலைமை. கிராமப்புறத்திலும் நகரத்தில் இருக்கிற ஏழைகளுக்குமான திட்டங்கள் இவைகள் தந்தால்தான் இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். மொத்த மக்கள் தொகையில் 65 விழுக்காடு இளைஞர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இது ஒரு மிகப்பெரிய வலிமை இந்த நாட்டிற்கு. அதே நேரத்தில் அவர்களை பாதுகாத்து பேணி அவர்களுக்கு தேவையானதை செய்வதுதான் ஒரு நல்ல அரசாங்கத்தின் கடமையாக இருக்க முடியும்.
இந்த பட்ஜெட்டை நம்பி யாரும் மோடி அரசுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு நம்புறீங்க நீங்க?
நிதிநிலை அறிக்கை மட்டுமே இல்லை, தொடர்ந்து இந்த ஆட்சியில் நடைபெற்ற எதுவுமே மக்களுக்கு மகிழ்ச்சி தருவதாகவோ நிறைவு தருவதாக இல்லை என்ற அடிப்படையில் இந்த தேர்தலின் முடிவு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக நிச்சயமாக இருக்கும்.